Hi hello friends, welcome back to our channel. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அரபு கண்ட்ரிகளில் லீவு. நம்ம ஊரில் எப்படி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையோ அது போல் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா அரபு கண்ட்ரிகளில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் தான் லீவு. அந்த கிடைக்கிற ஒரு லீவை வாங்குறதுக்கே நாங்கள் படாத பாடு படணும். எங்கேருந்து தான் டியூட்டி எடுப்பாங்க அப்படின்னு தெரியாத டியூட்டி தோண்டி தோண்டி எடுத்து தான் கொடுப்பாங்க. நம்ம லீவுக்கு போகிறோம் அப்படின்னாலே சரி, அந்த லீவை நம்ம சீக்கிரமாக எடுத்துகிட்டு நம்ம போக முடியாது. இந்த மாதிரி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு இன்றைக்கி எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போயிட்டு ஃபைனலாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரெண்டு வருஷத்து பயணம், ரெண்டரை வருஷத்து பயணம், மூணு வருஷத்து பயணம் இதெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஊருக்கு போகிறதுனால சரி எல்லோரும் ஹோட்டலில் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணி ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு பார்சல் கட்டிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட்டான பிளான் ஒன்று போட்டிருந்தோம். எல்லோரும் போயிட்டு உட்காந்து அழகாக பீச் ஓரத்தில் உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு பீச்சில் போயிட்டு குளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருந்தோம். உங்கள் கேங்லேயும் இந்த மாதிரி நடக்குதா, இந்த மாதிரி பண்ணுவீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் யாரும் குவைத்திலேருந்து இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட டீமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக நம்ம ஃப்ரெண்டு போயிட்டு என்னடா பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கடல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா போயிட்டு மண்ணு தோண்டிக்கிட்டே இருந்தார். என்ன பிரதர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாப்புல, இது வந்து இயற்கையான ஃப்ரிட்ஜி அப்படின்னாரு. என்னையா சொல்கிற இயற்கையான ஃப்ரிட்ஜா அப்படின்னா, அப்புறம் தான் பார்த்தா நம்ம ஊற்று தண்ணிலாம் வரும்ல அந்த மாதிரி அதில் வந்து தண்ணி இறங்கிட்டே இருக்குது. கடல் பக்கத்துலேயே இருக்கிறதுனால அந்த வந்து கூலிங்காக அப்படியே வச்சுக்குவோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா போகும்போது செவனப்பு, தண்ணி, கூல்ட்ரிங்க்ஸு இதெல்லாமே வாங்கிட்டு போயிருந்தோம். சாப்பிட்றதுக்காக வாங்கிட்டு போயிருந்தோம். ஸோ அதெல்லாம் பேலன்ஸ் இருந்து சரி நம்ம ஸ்விம் பண்ணிவிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் டயர்டாக இருக்கும், அதனால் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு பக்கத்துலேயே வச்சுப்போம் அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு வந்து பக்கத்துலேயே வச்சுக்கிட்டாச்சு. ஆக்சுவலாக இது ஒரு இந்த ஃப்ரிட்ஜு ரெடி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு நீங்கள்லாம் யார் யார் ரெடி பண்ணியிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் நம்ம வீடியோ பார்க்கலாம் வாங்க. ஃபைனலாக நம்மளும் சாப்பிட்டுட்டு கடலில் குளிக்கிறதுக்காக கிளம்பி வந்து தலைகீழ நின்று எல்லாம் ஆட்டம் போட்டாச்சு. இந்த குண்டு பைப்பில் என்னென்னா நம்ம தூக்கி போட்டாலே போட்டபடி தலைகீழ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். சரி நானும் ஏறி குதிரை மேலே சவாரி உட்கார்ற மாதிரி மேலே ஏறி உட்காந்துக்கிட்டேன். ஏதோ பண்ண போகிறான் அப்படின்னு மட்டும் தெரிஞ்சு போச்சு. தலைகீழ தூக்கி உள்ளே கடாசிட்டான். எங்களோட லீவ் என்ஜாய்மெண்ட்டு இப்படி தான். நீங்களும் இப்படி போய் என்ஜாய் பண்ணுவீங்களா? எல்லாருக்குமே பீச்சில் குளிக்கிறதுனா ஒரு என்ஜாய்மெண்ட்டு செம்மையாக இருக்கும். பீச்சு பக்கம் போனால் மட்டும் டைம் போகிறதே தெரியாது. இந்த பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா போனீங்கன்னா ஏதோ குரலி வித்தை காட்டுற மாதிரி தலைகீழ நின்னாலே நின்ன அப்படின்ட்டாங்க. நமக்கு வர தலைகீழ நிற்க வராது. மாஸ்டர் ட்ரைனிங் பண்ணிக்கிட்டே இருந்தார் நம்மளை. அப்படியே நம்மளும் ட்ரைனிங் பண்ணி ஓரளவுக்கு ட்ரைனிங் ஆகிட்டா அந்த பைப்புல நல்லா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நிற்கிறாப்புல தலைகீழ. நீங்கள் யார் யாரெல்லாம் தலைகீழ அந்த மாதிரி நிற்பீங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட லீவ் என்ஜாய்மெண்ட்டு. போவோம் ஜாலியாக அழகாக ஃப்ரெண்ட்ஸோடு சாப்பிட்டுட்டு ஒரு நல்ல என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்.
எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷனு எதுவுமே இல்லாத பார்த்தீங்கன்னா அந்த நாள் மட்டும் எங்களுக்கு வந்து ரொம்ப ஃப்ரீயாக ரிலாக்ஸாக போகக்கூடிய நாள் அப்படின்னா அந்த லீவு தான். அந்த லீவையே பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி தான் அந்த லீவை வாங்கினோம். லீவு கேட்டோம் அப்படின்னா உடனே குயிக்காக கொடுக்கவும் மாட்டாங்க. ஆனால் இங்கே உள்ள குவைத்தில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அப்படின்னா அவங்க நல்லா வாழ்வாங்க.
தமாஸ் என்னது இது?
அந்த ரெண்டு நாள் அந்த அஞ்சு நாள் ஆஃபீஸ் போவாங்க.
ஏதோ ஒரு.
மற்ற ரெண்டு நாளும் பார்த்தீங்கன்னா நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருப்பாங்க. Thank you so much. Bye bye. Love you all.